ஏழாவது பாசுரம். மொவ்வல் குழல் ஆட்சி மெந்தோள் நயந்து மகரம் சுழல சுழல் நீர் பயந்த தெய்வத் திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். கொவ்வை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி நிலாவலங்கொள் தெய்வப்புனல் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. மொவ்வல் குழல் ஆட்சி மெந்தோள் நயந்து, நப்பின்னை பிராட்டியை சொல்லுகிறார். மொவ்வெல்லாம் முல்லைப்பூ அணிந்த குழலை உடையவள் அர்த்தம். மொவ்வல் குழலாட்சி மெந்தோள் நயந்து, நப்பின்னை பிராட்டியே சொல்றார். அவள் அவரை சேர்ந்தார், அணைந்தார். மகரம் சுழல சுழல் நீர் பயந்த, மகரம்ங்கிறது மீன் வச்சுக்கலாம், முதலைகள் வச்சுக்கலாம், இதைகள்லாம் நிறைந்த சுழல் நீர் பயந்த, சுழல் நீர்னா எப்பயுமே சுழன்று கொண்டிருக்கிற கடல் உருவாக்கின, கடலிலிருந்து தோன்றிய அர்த்தம். புரியுதா? பயந்தன்னா கடலில் பிரசவித்தான் எழுதியிருக்கான். கடல் பயந்த, கடலை உண்டு, கடலிலிருந்து உருவாகிய தெய்வ திருமாமலர் மங்கை தங்கு, லக்ஷ்மி பிராட்டி தங்குகின்ற. அவ்வளோ அழகா இருக்க பாருங்க. தெய்வ திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். எங்க மனசுல அந்த பெருமாள் இருக்கான்னு சொல்றார். ஏன்னா இந்த மகரம் சுழல சுழல் நீர் பயந்த தெய்வ திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். இதுவரையிலும் புரியுது. கொவ்வை களிற்றின் மறுப்பும், கொவ்வைனா பிளிறுகின்ற களிறுகள், யானைகள் இருக்கு காட்டுல. கொவ்வை களிற்றின் மறுப்பும், அதனோட தந்தம் எல்லாம், தந்தத்தையும் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி, பொறுப்பெல்லாம் மலையில இருக்கிற சந்தன மரங்களையும் அடித்து கொண்டு வருகிறது. எது வருது? நிலாவரம் சூழ் நிலா பலங்கொள். நிலா நிவாங்கிறதுக்கு ஒரு ஆறு, அங்க ஒரு நதி, அந்த நதி இதெல்லாம் அடிச்சுன்னு வருது. என்னென்னலாம் அடிச்சுன்னு வருது? கொவ்வை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி நிலாபலங்கொள். புரியுறதா? அந்த ஊரை சுற்றி நிவான்னு ஒரு நதி ஓடுறது. அது காட்டிலிருந்து யானைகளுடைய தந்தத்தையும் அதுக்கப்புறம் சந்தன மரங்களையும் அடித்து கொண்டு வருகிறது அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து தெய்வ புனல் சூழ்ந்து அழகாய, இப்படிப்பட்ட தெய்வீகமான நதி சூழ்ந்திருக்கிற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சென்று படிக்கலாமா? மொவ்வல் குழல் ஆட்சி மெந்தோள் நயந்து மகரம் சுழல சுழல் நீர் பயந்த தெய்வ திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். கொவ்வைகளிற்றின் மறுப்பம் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி நிவாவலங்கொள் தெய்வ புனல் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. அடுத்த பாசுரம். மா வாயின் அங்கம் மதியாது கீறி, மா வாயின் அங்கம் மதியாது கீறி மழை மா முதுகுன்று எடுத்து ஆயர்கள் கோவாய் நிறைமேத்து உலகுண்டமாயன் குறைமாகழல் கூடும் குறிப்புணையேன். 3000 நான் மறையாளர் நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. மாவாயின் அங்கம் மதியாது கீறி. மானா அந்த கேசிங்கிற ராட்சசன் அவன் குதிரையா வந்தான். அவனுடைய வாயையும் அவனுடைய உடலையும் மதியாதுன்னா ரொம்ப இரக்கம் இல்லாமல் புரிஞ்சுக்கலாம், ரொம்ப அலட்சியமாக, ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படலை, முயற்சி எதுவும் எடுத்துக்கல, கீறினார், பிளந்தார். அதான் மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழை மா முதுகுன்று எடுத்து. பெருசா இந்திரன் மழை கொண்டு வந்தான், அதை காப்பாற்றுறதுக்கோசரம் பழைய குன்றான கோவர்த்தனகிரியை எடுத்தார். எப்படி இருக்கார்? மழை மா, மழை மா, மாமழை அது, மழை மா முதுகுன்று, ஒரு பழமையான குன்று அது, முதுகுன்று எடுத்து ஆயர் தங்கள் கோபம், ஆயர் தங்கள் கோவாய், ஆயர்களுக்கு இவன் அரசனாக இருந்தான், அவர்களை காப்பவனாக இருந்தான் அப்படின்னு. நிறை மேய்த்து, அதோட நிறைகளையும் மேய்க்கிறான். அப்புறம் உலகுண்டமாயன், இதெல்லாம் செய்து உலகத்தையும் உண்டமாயன் அப்படின்னு பெருமாளை நிறைய சொல்றேன். நூறுத்தனம் படிக்கிறேன். மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழைமா முதுகுன்று எடுத்து ஆயர் தங்கள் கோவாய் நிறைவேத்து உலகுண்டமாயன் குறைமாகழல் கூடும் குறிப்புடையீர். குழல்லாம் குறைமாகழல்லாம் ஆபரணங்கள் காலில் ஒரு கழல் போட்டுருக்கார், அது சத்தம் போடுறது நடந்தா, அதனால சத்தம் போன்ற திருவடிங்கிறத குறைமாகழல். கழல்ல திருவடி தான் சாதாரணமாக பாசுரங்கள்ல. இந்த இடத்துல குறைமாகழல்லாம் சத்தம் வருது, ஏன்னா நடக்கிற போது சத்தம் வருது. குறைமாகழல் கூடும் அந்த திருவடிகளை அடைய குறிப்புடையீர், அதுவே உங்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. நம்மளை எவ்வளோ வசதியாக சொல்லியிருக்கார் பாருங்க. குறைமாகழல் கூடும் குறிப்புடையீர் 3000 நான்மறையாளர். 3000ன்னு ஒரு நம்பர் தான், ஆயிரக்கணக்கான நான்மறையாளர்கள் நாளும் முறையால் வணங்க முறையாக கிரமப்படி வணங்க, எப்படி வணங்கணுமோ அப்படி வணங்குறா, என்ன ஸ்தோத்திரம் சொல்லணுமோ சொல்கிறா, என்ன பாசுரங்கள் சேவிக்கணுமோ சேவிச்சு வணங்குறாங்கிறத அப்படி புரிஞ்சுக்கோ. முறையா நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி திவ்யமங்கள விக்கிரகம் சுவாமி. அனங்காய அப்படின்னா நம்முடைய கற்பனைக்கு எட்டாத நம்மை மயக்க வைக்கிற ஜோதி சுவாமி. அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சேர்ந்து படிக்க முடியுமா? மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழைவா முதுகுன்று எடுத்து ஆயர் தங்கள் கோவாய் நிறைமேய்த்து உலகுண்டமாயன் குறைமாகழல் கூடும் குறிப்புடையேர் 3000 நான் மறையாளர் நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. 9வது பாசுரம். சிறுநீலவேற்கண்மடவார் திறத்து சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் அகல புகழ்சேர் அமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பேர் பெருநீர் நிவா உந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்து உகழ கரு நெருநீலம் நின்று திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சிறு நீல வேர்க்கண் மடவார் திறத்து. வேல் எப்பயும் சண்டை போடும், சண்டை போடுற தகுதி தயாராக இருக்கும். அது நீல கலரில் இருக்குன்னா ஒரு கலருக்கோசரம் சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுக்கோங்க. இல்லை இருட்டடிக்கிற மற்ற பகைவர்களை பயமுறுத்துகிறான்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. நீலங்கிறது இதெல்லாம் கருப்பு, நமக்கு புலப்படாது, அதுக்கு அந்த நமக்கு தெரியாதுன்னு புரிஞ்சுக்கோங்க நீலம். அதனால் சிறுநீரவேற்கண்மடவார் திறத்து சாதாரண அர்த்தம் வேலை போன்ற கண்களை உடைய பெண்களின் காரணமாக சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும். என்ன, இந்த பெண்ணை அடையணும்னு ராவணன் ஆசைப்பட்டான். அதனால் சினத்தோடு நின்னான், மனத்தால் அதை வளர்த்தான், அந்த ஆசையை வளர்த்துட்டான். அதெல்லாம் அந்த அருநீல பாவம் மகள, இப்படிப்பட்ட பாவம் போகும்படியாக. இதை படித்தா என்ன தோன்றது உங்களுக்கு? இந்த பாவம்லாம் ஆண்கள் தான் செய்கிறாங்கன்னு தோன்றுறது. அப்படி இல்லை, சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். உலக விஷயங்களில் ஆசைப்பட்டு அது கிடைக்காத போது கோவப்பட்டு அதை மனத்தால் அதை பற்றி யோஜனை பண்ணிட்டே இருக்கிற பாவம்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். இந்த பதம் இந்த எழுதியிருக்கிற ஸ்டைலில் பார்த்தா இது ஆண்மகனுக்கு தான் பொருந்தும்னு தோணும். ஆனால் பொதுவாக சொல்லணும்னா உலக விஷயங்களில் ஈடுபடுவதால் ஏற்படுகின்ற கோபம், அதனால் மனத்தில் வளர்கின்ற தாபம், இவைகளெல்லாம் ஒரு பாவம் தான். இதை நீங்கும்படியாக புரியும்.
இந்த அர்த்தத்தில் படிங்க. நான் திருப்பி ஒரு தரம் படிக்கிறேன். சிறுநீல வேர்க்கண் மடவார் திறத்து சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் மகல. இப்படிப்பட்ட பாவம் அது அறுவது, அதை அழிப்பது சுலபம் அல்ல. அதனால அருன்னு போட்டிருக்கார். நீல பாவம், நீலம்னா திருப்பி மனதை இருட்டடிக்கிற பாவம், அறிவை மயக்கிற பாவம். அதனால் அருநீல பாவம் மகல, அப்படிப்பட்ட பாவங்கள் போகும்படியாக புகழ் சேர் அமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பேர். புகழுள்ள அமரர்கள் சென்று அடைய முடியாத அண்டத்தில் பரமபதத்தில் நாம் இருக்கோமா. அண்டத்து இருப்பீர். எவ்வளோ உயர்வாக இருக்கார் நம்மளை பற்றி. நம்ம படிக்கிறவாள்லாம் இப்படி இருக்கோம், நம்மளுக்கு எந்த பாவமும் இல்லை. ஏன்னா நாம் ஏற்கனவே பரமபதத்தில் இருக்கோம். அந்த பரமபதத்தில் அமரர்களும் அடைய முடியாது அப்படின்னு எழுதியிருக்கார். ஆன்லைனை திருப்பி படிக்கிறேன். சிறுநீல வேர்க்கண் மடவார் திறத்து சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் மகள புகழ் சேர் அமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பேர். பெருநீர் நிவா உந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்து உகல. அந்த நிவாங்கிற அந்த நதி என்ன பண்றது? முத்தத்தை முத்தன்னா முத்துக்களை கொண்டு வருகிறது. அந்த முன்னாடியே படிச்சிருக்கோம். இந்த இது திருக்கோவிலூர் பாசுரத்தில் கூட மூங்கிலேருந்து முத்துகளை கொண்டு வருதுங்கிற மாதிரி. ஸோ இந்த நிவாங்கிற அந்த நதியும் முத்துகளை கொண்டு வருகிறது. அதெல்லாம் கொண்டு வந்து வித்தும் வயலுள், வித்து மலை, இந்த வயலில் போய் வித்திக்கிறதான். வித்திக்கிறதா என்ன? முளைக்கிறதுக்கு அமுக்கிறதான். அதெல்லாம் இப்போ முத்து வளைய போகிறது அந்த ஊரில், புரிஞ்சுங்களா? அப்படி வித்தும் அப்படின்னு இருக்கார். எப்படி இருக்கார்? பெருநீர் நிவா உந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும், வயல்லெல்லாம் முத்து அப்படியே விதை விதைக்கிற மாதிரி இருக்கு. எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்துகளை. இந்த முத்து மாத்திரம் இல்லை, மீன்கள் வேற இருக்கு. இப்படியெல்லாம் கற்பனை, நீர்வளத்தை இப்படியெல்லாம் இருக்கார் பாருங்க. பெருநீர் நிவா உந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்துகள திருநீலம் நின்று திகழ்கின்ற நெய்தல் மலர்கள் எங்கெங்கெல்லாமா இருக்கு. அது திரு வேற போட்டிருக்கார், அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கார். அது நீல கலர்ல இருக்கு. திருநீலம் நின்று திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்ப்பின்களே. சேர்ந்து பிடிக்கலாமா? சிறுநீல வேர்க்கண்மடவார் திறத்து சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும் அரிநீல பாவம் மகள அமரர் புகழ் சேர் அமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பேர். பெருநீர் நிவாவுந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்து புகழ திருநீலம் நின்னதுகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. கடைசி பாசுரம். சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடத்து.